நம்ம வீட்டில் உள்ள கடன் பிரச்சனைகள் தீரணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த எளிமையான முறையில் உள்ள பரிகாரத்தை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே செலவு கம்மியான ஆனால் சக்தி அதிகமாக உள்ள கல் உப்பு பரிகாரம்தான். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வீட்டில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஒரு வாரம் ரெண்டு வாரம் இல்லை, நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தீர்ற வரைக்கும் இதை நீங்கள் செஞ்சுட்டு வரணும். கண்டிப்பாக இது செய்யும்போது நல்ல மாற்றம் கிடைக்கும். இதுக்கு புதுசாக தான் நாம் கல் உப்பு வாங்கணும். வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தின உப்பை பயன்படுத்தக்கூடாது. கல் உப்பு புதுசாக கடைகளில் வாங்கிடுங்க. அதை வந்துட்டு ஒரு மங்கு அல்லது கண்ணாடி, அதுவும் இல்லை அப்படின்னாக்கா மண்ணில் செஞ்ச அகல் விளக்கு, இது போல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கின கல் உப்பை அதில் ஃபுல்லாக நிரப்பிட்டு அது கூட கிராம்பு, மிளகு இது ரெண்டுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து போன வாரம் கிராம்பு வச்சு பயன்படுத்தினேன். அதுக்காக இந்த வாரம் வந்துட்டு நான் மிளகு தான் எடுத்திருக்கேன். ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த அடிப்படையில் நம்ம மிளகை பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு ஒன்பது மிளகு பயன்படுத்தியிருக்கேன். ஒன்பது, பதினொன்று இது நம்மளுடைய விருப்பம்தான். வச்சுட்டு பூ இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். அப்படி பூ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பிரச்சனை இல்லை. சென்டரில் எலும்பிச்சம்பழம் இருந்தாலும் வச்சுக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட பூ இருந்துச்சு, நான் பூ வச்சுருக்கேன். இந்த பரிகாரம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு வாரம் செஞ்சுட்டு நீங்கள் விட்டுறக்கூடாது. நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்ற வரைக்கும் நம்ம செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் எத்தனை ரூம் இருக்கோ அத்தனை ரூம்லேயும் உள்ள மூலைகள்லையும் இது போல் நாம் செஞ்சு வைக்கலாம். இது போன வாரம் வச்ச கிராம்பு வச்சு வச்ச அகல் விளக்கில் வச்சதுன்னா அதை எடுத்துட்டு இந்த வாரம் புதுசாக நான் வைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ரொம்பவும் எளிமையான சக்தி வாய்ந்த இந்த கல் உப்பு பரிகாரத்தை வீட்டில் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இது நல்ல ஒரு மாற்றத்தை நம்ம வீட்டுக்கு கொடுக்கும். நம்ம வீட்டில் உள்ள திருஷ்டிகள் அனைத்தையுமே இது வெளியாக்கிடும். கல் உப்பு மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. அதை வந்துட்டு நம்ம இந்த முறையில் பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது ரொம்பவே நல்ல ஒரு மாற்றம் நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும். கண் திருஷ்டிகளை போக்கி நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குற இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடைய.